பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் ஐயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் ஐயமில்லையே. நெஞ்சம் அதில் கோவில் அமைத்து அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு கொஞ்சிடவே முருகா சேவல் கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. வெள்ளம் அது பள்ளம் தனிலே பாயும் தண்ணி போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் ஐயமில்லையே. ஆறு படை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா. நீ எருமையில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் ஐயமில்லையே. அலைக்கடலோரத்திலே என் அன்பான சண்முகனே அலையா மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் ஐயமில்லையே.